ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் எப்போ இருக்குன்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் லாஸ்ட் மந்த் டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை அனௌன்ஸ் பண்ணி லீவில் இருக்காங்க. கோடை விடுமுறைக்கு அப்புறமா ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் கோடை வெப்பம் காரணமாக ஸ்கூலுக்கான விடுமுறையை வந்து நீடிக்கப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாச்சு. இருந்தாலும் வானிலை ஆய்வு மையம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பருவநிலை மாற்றம் காரணமாக இந்த கோடை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெயில் தாக்கம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் டேட்லேயும் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக டென்த்து ப்ளஸ் ஒனுக்கு ரிசல்ட் வந்து வெளியாச்சு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் இந்த ரிசல்ட்டை வந்து வெளியிட்டார். அதுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா என்ன சொல்லியிருக்காருன்னா, திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லியிருக்காரு. இதில் எந்த மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மே மாதம் இறுதியில் ஜூன் பிகினிங்கில் வெயிலின் தாக்கம் பொறுத்து முடிவெடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து வெயில் பார்த்தீங்கன்னா பகல் டைமில் வந்து பயங்கர வெப்பமாகவும் இருக்குது, ஆஃப்டர்நூன் மேலே வந்து மழை பெய்யுது. இது மாதிரி மாறி மாறி இருக்கிறதுனால நம்ம மே மாதம் இறுதியில் தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. வெயிலின் தாக்கம் பொறுத்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப மாற்றம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் லாஸ்ட் இயர் வந்து ஒன் வீக் போஸ்ட்போன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வெக்கேஷனை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. நியூ ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. மொபைல்லையும் டிவிலையும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அவுட்டோர் கேம்ஸு, நியூ ஸ்கில்ஸை வளர்த்தீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து எப்போ போனால் நல்லாயிருக்கும்? உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.